நீங்க எல்லாம் என்ன பட்டாலும் திருந்த மாட்டீங்க, திருந்தவே மாட்டீங்க. இப்படி வந்து வங்கதேசத்தை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ கூட இந்தியாவுக்கு எதிராக எதையாவது பண்ணிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப வங்கதேச கோர்ட் வந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, உல்ஃபா அப்படின்ற பயங்கரவாத அமைப்போட முன்னாள் தலைவராக இருந்தவர் தான் பருவா அப்படின்றவர். இவருக்கு வந்து வங்கதேசத்துல மரண தண்டனை வந்து கொடுத்துருந்தாங்க. இப்ப இந்த தண்டனையை வந்து குறைச்சு இவருக்கு மரண தண்டனைலாம் வேணாப்பா, இவருக்கு இந்த தண்டனையை குறைச்சு ஆயுள் தண்டனையா கொடுத்துடலாம் அப்படின்னு இவரோட தண்டனையை வந்து குறைச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இவருக்கு என்ன தண்டனை வேணா கொடுத்துட்டு போறாங்க, இதனால இந்தியாவுக்கு என்ன ஆபத்து, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தான் வந்து கேக்குறீங்க. சொல்ல போனோம்னா இவர் இந்தியாவுக்கு எதிராக பெரிய அசம்பாவிதத்தை பண்ண போய் தான் இவருக்கு வந்து வங்கதேசத்துல மரண தண்டனையவே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பருவா அப்படின்றவரு பாகிஸ்தான் வழியா வங்கதேசத்துக்கு எக்கச்சக்கமான ஆயுதங்களை வந்து கொண்டு வந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு. இந்த ஆயுதங்கள் முழுக்க முழுக்க எதுக்காண்டி கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, இந்தியாவில் உள்ள நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல ஏதாவது ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்திடணும், பெரிய அசம்பாவிதத்தை இந்தியாவில் நடத்திடணும் அப்படின்றதுதான் இவரோட பிளானா வந்து இருந்திருக்கு. ஆனா எப்படியோ இந்த ஆயுதங்கள் எல்லாத்தையுமே வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இவர் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியுமே கூட இவரை எப்ப தெரியுமா அரெஸ்ட் பண்ண முடிஞ்சுச்சு? ரெண்டாயிரத்தி பதினாலுல Shiek Hasina ஆட்சியில தான் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அது வரைக்கும் இந்த மனுஷன் வந்து வங்கதேசத்துல தான் வந்து பதுங்கி வந்து இருந்திருக்காரு. எப்படியோ Shiek Hasina இந்த பருவா அப்படின்ற பயங்கரவாதியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இவருக்கு வந்து மரண தண்டனை நாங்க வந்து கொடுப்போம் அப்படின்னு மரண தண்டனை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா இப்ப வங்கதேச கோர்ட் என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, இவரோட தண்டனையை வந்து குறைச்சு ஆயுள் தண்டனையா வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ஆல்ரெடி இவர் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு தான் ஜெயிலுக்கு வந்து போயிருக்காரு. இப்படி இருக்கும்போது இவரோட தண்டனைய வங்கதேசம் குறைக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப இந்தியாவுக்கு எதிராக என்ன நடந்தாலும் எங்களுக்கு கவலையே இல்லை, எங்களுக்கே இந்தியாவை எதிர்க்கிறதான் குறின்னு வங்கதேசம் திரியிறாங்க அப்படின்ற மட்டும் நமக்கு தெளிவா வந்து புரியுதுங்க. இப்ப வந்து மரண தண்டனையை ஆயுள் தண்டனையா வந்து குறைச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா இவரை வந்து தியாகி அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி வங்கதேசத்துல இதுதானே நடந்துகிட்டு இருக்கு. ஜெயில இருக்கிற நிறைய பேரை வந்து ரிலீஸ் பண்றது, எக்கச்சக்கமான விஷயங்களை பண்றதுன்னு ஒவ்வொரு விஷயமே இந்தியாவுக்கு எதிராக தாங்க வந்து நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது வங்கதேசம் என்ன நிலைமைக்கு தான் போக போதோ தெரியல. ஆல்ரெடி வங்கதேசம் இந்தியாவை எதிர்க்கிறோன்னு எதிர்த்து அவங்களோட நிலைமை ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்கு. பொருளாதாரம் அகல பாதாளத்துல வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அரக்கன் ஆர்மி இருந்துகிட்டு வங்கதேசம் கண்ணுக்குள்ள விரலை விட்டு ஆட்டிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, இந்தியாவை எதிர்க்கிறதா எங்களுக்கு குறி அப்படின்னு அவங்க நாட்டுல எம்புட்டு பிரச்சனை வந்தாலும் பாகிஸ்தான் பாணியை அப்படியே வங்கதேசம் ஃபாலோ பண்றாங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. இப்போ ஆனா உண்மையிலே அடுத்து வங்கதேசத்துல எலெக்ஷன் வந்து அடுத்து பங்களாதேஷோட நேஷனல் பார்ட்டி மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப சிக்கலாயிருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுல வந்து இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதங்கள்லாம் வந்து நடந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து அவங்க தான் வந்து ஆட்சியில இருந்தாங்க. அதுக்கப்புறம் Shiek Hasina ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்திய வங்கதேச உறவுகள் அப்படின்றது ரொம்ப இணக்கமா ஸ்ட்ராங்கா வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப இந்திய வங்கதேச உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமா இந்திய பாகிஸ்தான் உறவு மாதிரி வந்து ஆயிடுச்சு. இதெல்லாம் எப்படிதான் வந்து மாறப்போதோ தெரியல. ஆனா ஒண்ணுங்க, வங்கதேசம் மட்டும் பாகிஸ்தான் மாதிரி ஆகப்போகுது அப்படின்றது மட்டும் தெளிவா வந்து தெரியுது. ஏன்னா வங்கதேசம் கொஞ்சம் கூட அந்த நாட்டை வந்து முன்னேற்றணும், அடுத்த பாதைக்கு கொண்டு போகணும் இல்லாம நாங்க வந்து இந்தியாவை எதிர்ப்போம் அவங்கள எதிர்ப்போம்னு இது மாதிரி தேவையில்லாத வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த இந்தியா கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.